பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 22/2/2025 மாசி மாதம் 10ஆம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மாலை மணி 3:23 வரை சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும். அதே சமயம் பதட்டமில்லாமல் இருந்தால் எந்த வித பாதுகாப்புக்கும் தேவையில்லை. குரு பார்வை இருப்பதை கவனத்தில் கொள்வது அனுகூலம். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடந்தேறும். தொழில் ரீதியாக நிம்மதி பெறுவீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். மாலை மணி 3:24 சந்திராஷ்டம். இடம் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்ற மாற்றங்கள் வந்தால் எஸ் என்று ஒத்துக்கொள்வது நன்மை தரும். நோ என்றால் பிற்காலத்தில் வருத்தங்கள் ஏற்படலாம். தொழில், பிள்ளைகள் விஷயம், துணை அல்லது துணைவியார் விஷயம், வெளியிடம், பெற்றோர் பெரியோரெல்லாம் அனுகூலமான காலகட்டம். வண்டி வாகனத்தில் சிறிது வித்தைகள் காட்டாமல் இருப்பது முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். பெரியோர்கள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தில் உறவினர்களை பற்றி பேசி பெரிதாக குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாரிடம் உங்களுக்கும் வாக்குவாதங்கள் மனதில் கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் வெடிக்கலாம். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, பணம் கொடுக்கல் ரீதியாக, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, மன அழுத்தம் எல்லாம் தீரக்கூடிய நாள். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றி கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். ஏற்றமும் அனுகூலமும் அற்புதமான காணப்படக்கூடிய காலகட்டம். மனதில் இருந்த பதட்டம் குறையும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். எல்லாவற்றிலும் விழுந்தாயோ என்று நினைத்து கொண்டிருக்கிற சமயத்தில் எழுந்து நிற்கக்கூடிய நல்ல நாள். எல்லாவற்றிலும் ஜெயம் ஏற்படும். உறவு மத்தியில் வரவேற்பு கிடைக்கும். நண்பர்கள் மத்தியில் ஏற்றம் பெறுவீர்கள். மனதில் ஒரு சந்தோஷம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் சாதகத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தை தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த மன வருத்தம், சங்கடம் ஏற்றத்தை பெறும். உறவுக்குள்ளாக இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். உங்களுக்காக யாராவது ஆதரவு கொடுப்பதை சரியாக பயன்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனம். அவர்களுக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத இந்த ஆதரவை அவர்கள் விளக்கக்கூடிய அளவுக்கு உங்களை சுற்றியுள்ளவர்களுடைய செய்கை காணப்படுவதை கவனத்தில் கொள்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவு, தாய் வழி உறவு, பெரியவர்கள் விஷயத்தில் கவனம். தொழில் ரீதியாகவும் சிறிது கவனம். எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் வெள்ளை கொடி காட்டினால் அது சமாதானமாக மாறிவிடும். எல்லா இடத்திலும் உங்கள் ஆதரவை எதிர்பார்க்கின்ற சமயத்தில் கோபமாக பேசுவதோ அலட்சியமாக நடப்பதோ பெரிய மன கஷ்டத்தையும் பெரிய சங்கடத்தையும் ஏற்படுத்தி தரும். வியாபார ரீதியாக அனுகூலம் நிச்சயமாக ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மையும் சந்தோஷத்தை தரும். உறவினர்கள் மத்தியில் அனுகூலமான காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம், நம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தொழில் ரீதியாக இருந்த மன வருத்தங்கள் படிப்படியாக குறையும். உத்தியோகத்தில் அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தைரியத்துடன் முன்னோக்கி செல்லலாம். குடும்பத்தில் பெற்றோர் பெரியோருடன் அனுகூலம் காணப்படும். பூர்வீகத்தில் சந்தோஷங்கள் ஏற்றங்கள் காணப்படும். தொழில் ரீதியாக நல்ல நம்பிக்கை ஏற்படும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். கோயில் வழி விஷயத்தில் இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படும். துணை அல்லது துணைவியாருடன் அனுகூலங்கள் காணப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் பெறக்கூடிய நல்ல காலகட்டம். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கை கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். லாபமும் சந்தோஷமும் அசையாமசைய பொருள் சேர்க்கையும் புதிய முயற்சியும் அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். எடுத்த காரியத்தில் ஜெயம், ஆச்சரியம், முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். உறவு முறையில் காணப்பட்டிருந்த பலவிதமான சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது ஆச்சரியமான அமைப்பு. பணவரவுக்கு உத்தரவாதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். ஏற்றமும் அனுகூலமும் தொழில் சார்ந்த விஷயம் பெரிய அளவு நிம்மதியும் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக, படிப்பு ரீதியாக சந்தோஷமும் அற்புதத்தை ஏற்படுத்தும். உறவுகளுக்குள்ளாக எந்த கோபதாபம் இல்லாமல் இருந்தால் வெளியிடம் சந்தோஷம், ஏற்றம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.